அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனும் அதிகாலை அடையும் பொழுது ஒவ்வொரு நாள் காலையிலும் அவன் உடம்பில் உள்ள மூட்டுகளுக்கு, ஜாயிண்டுகள், இவைகளுக்கு சதக்கா செய்ய வேண்டும். ஒரு மனிதனுடைய உடம்புல எத்தனை மூட்டுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முந்நூற்றி அறுபது மூட்டுகள் இருக்குது. ஜாயிண்ட் ஒரு மனிதனுக்கு முந்நூற்றி அறுபது மூட்டுகள் இருக்குது. இந்த செய்தியை சஹாபாக்களிடம் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நாளும் முந்நூற்றி அறுபது முறை சதக்கா செய்கிறதுங்கிறது எப்படி இயலும் என்று கேட்கும் பொழுது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வதும் சதக்கா தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதும், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும், நன்மையை ஏவுவதும், தீமையை தடுப்பதும், சிரமத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வது. ஒருத்தர்ட்ட வாகனம் இல்லை, அவருக்காக நம்ம ஒரு வாகனத்தை வாங்கி கொடுக்குறோம். இல்லை வாகனம் இருக்குது, ஒரு மூட்டை அரிசி மூட்டை இல்லை லக்கேஜு ஏதாவது ஒன்று தூக்கி வைக்க அவரால் முடியலை, இதை எடுத்து அவருக்கு வண்டியில் எடுத்து வச்சு கொடுக்குறோம். நல்ல விஷயங்களை ஏவுறோம், பாவமான காரியங்களை விட்டு மக்களை தடுக்கிறோம். இவைகள் எல்லாம் சதக்காவில் கட்டுப்பட்டது என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது எல்லாத்தையும் விட இந்த முன்னூற்றி அறுபது மூட்டுகளுக்கும் சதக்கா செய்யக்கூடிய ஒரு நிலை லுஹாவுடைய இரண்டு ரக்காயத்தில் இருக்குது என்பதாகவும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ரெண்டு ரக்காயத்து லுஹா இருக்க இது போதுமாக்கிடும். ஹதீஸில் வருது, முஸ்லீமுடைய அறிவிப்பில் வருது, ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் இதே போல் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நன்மையான காரியம் ஏவுறது, இல்லை சுபஹானல்லாஹ் மட்டுமே முந்நூற்றி அறுபது தடவை ஓதுறாரு, இல்லை அல்ஹம்துலில்லாஹ் மட்டுமே முந்நூற்றி அறுபது தடவை ஓதுறாரு, இல்லை எல்லாத்தையும் சேர்த்த வண்ணமாக முந்நூற்றி அறுபது தடவை திக்ர் செய்கிறாரு. இப்படியாக எண்ணி பார்க்கும் பொழுது இந்த நன்மைகளை எல்லாம் இந்த அமல்களை எல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது டோட்டலை கணக்கு பண்ணி பார்த்தா முந்நூற்றி அறுபது வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு மனிதன் அமல் செய்யும் பொழுது அன்றைய நாளில் அவன் முன்னூற்றி அறுபது தஸ்பீகுகளை அல்லது நன்மைகளை செய்துவிட்டான் என்று சொன்னால் அவன் அன்றைய நாளில் தன்னை நரகத்தை விட்டும் பாதுகாத்து கொண்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! ஒரு மனிதன் தினமும் முன்னூற்றி அறுபது முறை திக்ரு செய்வது அவன் தன்னை நரகத்தை விட்டும் பாதுகாத்து கொள்கிறான். முதல் பாயிண்ட்டு, அந்த முந்நூற்றி அறுபது மூட்டுகளுக்கும் சதக்கா செய்த அந்த நன்மையும் பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது விஷயம், நரகத்தை விட்டும் தன்னை பாதுகாத்து கொள்கிறோம். அல்லாஹுடைய தகுதிரை கொண்டு ஒரு மனிதனுக்கு இயற்கையான நிலையில் இந்த அமலை செஞ்ச பிறகு இயற்கையான நிலையில் ஒரு மனிதன் திடீரென்று வஃபாத் ஆகிட்டார்னா எவ்வளோ பெரிய பாக்கியசாலி தெரியுமா? அவர் நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்த நிலையில் இந்த உலகத்தை விட்டும் போகிறார். அப்போ எங்கே போவார்? அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்துக்கு தான் போவார். கண்ணித்து குறித்தானவர்களே, அப்போ முந்நூற்றி அறுபது தடவை திக்ருகளை பேணுதலாக நம்ம செஞ்சோம். உதாரணத்துக்கு சுபஹானல்லா மூன்றாம் கலிமான்னு சொல்லுவோம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். இதை நூறு தடவை, இஸ்திக்ஃபார் நூறு தடவை, நபியின் மீது சலவாத்து நூறு தடவை. மொத்தம் எத்தனை ஆயிடுச்சுங்க? முந்நூறு ஆயிடுச்சு. அறுபது தான் பாக்கி இருக்குது. நூறு தடவை சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம் அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் நூறு தடவை. இப்போ ஐநூறு ஆயிடுச்சு. இல்லை சுபஹானல்லாவே ஐநூறு தடவை ஓதுறோம். இல்லை ஹஸ்புனல்லாஹ் நியமல் வக்கீல், ஏற்கனவே நம்ம பதிவு நிறைய போட்டிருக்கோம் திக்ர் சம்மந்தமாக. இவைகளை ஒவ்வொன்றையுமே நம்ம அவ்வப்போது அதை ஓதிக்கிட்டே இருக்கோம்னு சொன்னாலும் ஐநூறோ அறுநூறோ ஆயிரமோ அல்ஹம்துலில்லா முந்நூற்றி அறுபதை தாண்டிடுச்சு ஐநூறுன்னு சொன்னால். அப்போ முந்நூற்றி அறுபதை தொட்டுட்டோம். அன்றைய நாள் நம்ம நரகத்தை விட்டு தன்னை தற்காத்து கொள்கிறோம். அல்லாஹ் அந்த நசீபை எல்லாருக்கும் நமக்கு தருன்னு. எவ்வளோ பெரிய பாக்கியம். ஷார்ட்டாக சொல்லலாம்னு சொன்னாங்க. ரெண்டு ரக்காய் துலுஹா, இரண்டாவது விஷயம், இரண்டு ரக்காய் துலுஹாவுடைய தொழுகை ஒரு மனிதனுக்கு சதக்கா செஞ்ச நன்மை கிடைச்சிடும். இப்போ எப்படி லுஹா தொழுகிறது? லுஹாவுடைய தொழுகையின் நேரம் ஒன்பது முப்பது பத்து மணிக்கிட்ட ஆரம்பித்து சூரிய உதயம் உச்சிக்கு வருதுங்களா இல்லையா? சூரிய உதயம் அதுக்கு சற்று முன்னர் ஒரு நிமிடத்துக்கு முன்னர் பன்னெண்டு பதினெட்டு சூரிய உதயம்னு சொன்னால், சாரி சூரியம் உச்சின்னு சொன்னால் பன்னெண்டு பதினேழுக்குள்ளார தொழுது முடிச்சிடணும். நேரம் இருக்கும்போது பதினோரு மணிக்கு அல்ஹம்துலில்லாஹ் பதினொன்னே கால் எந்த டைம் கிடைக்குதோ அதுக்குள்ளே தொழுது முடிச்சிடணும். சிலர் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க, மதரசாவில் இருப்பாங்க, ஜாபில் இருப்பாங்க, தொழில் வியாபார ரீதியாக வெளியில் போயிடுவாங்க. லுஹா தொழுகக்கூடிய ஒரு வாய்ப்பு சிலருக்கு இருக்காது. சிலருக்கு ஃப்ரீ டைம் வியாபாரத்தில் கடையில் தான் உட்காந்துருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஓரமாக முசல்லா போட்டு தொழுவ வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு உள்ளவங்க அந்த நேரங்களில் தொழுவுங்க. பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளார இந்த நேரத்தில் தொழுவுங்க. வாய்ப்பு இல்லாதவர்கள் வாய்ப்பு இல்லாதவர்கள் இஸ்ராக்குடைய அந்த உதயம், சூரிய உதயமாகி இஸ்ராக்குடைய தொழுகையை தொழுகிறோமா அல்லவா, அந்த நேரத்தில் உலமாக்கள் எழுதுகிறாங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு ரக்காயத்தை இஸ்ராக்குடைய நிய்யத்தில் தொழ வேண்டும். அடுத்த இரண்டு ரக்காயத்தை லுஹாவுடைய நிய்யத்தில் தொழுகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ரக்காயத்து இஸ்ராக்குடைய நிய்யத்தில், அடுத்த இரண்டு ரக்காயத்து லுஹாவுடைய நிய்யத்தில் தொழுவணும். இந்த நிலை யாருக்குன்னா வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு. லுஹா தொழுவ முடியாது, நான் பிஸியாக இருப்பேன், ஏதாவது வேலையில் இருப்பேன்ட்டு. மாஷாலா லீவுடைய காலம் ஃப்ரீடமாக இருக்கும், லீவாக இருக்குது. அன்னைக்கு என்ன செய்யுங்க, பத்து மணிக்கு மேலே தொழுது கொள்ளுங்கள். அப்போ இஸ்ராக்குடைய தொழுகை சூரிய உதயமாகி நாலு ரக்காய் தொழுகிறது. லுஹாவுடைய தொழுகை பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணி பன்னெண்டு அந்த சூரிய உச்சிக்கு முன்னாடி தொழுகிறது. மூன்றாவது ஒன்று இருக்குது அவ்வாபின் தொழுகை, இது மகரிபுக்கு பிறகு ஆறு ரக்காய் தொழுகிறது. ஆக லுஹாவுடைய இரண்டு ரக்காயத்து முந்நூற்றி அறுபது மூட்டுகள் சதக்கா செஞ்ச பாக்கியம் கிடைக்குது. லுஹாவுடைய குறைந்தபட்சம் இரு ரக்காயத்துகள் எத்தனைன்னு சொன்னால் நான்கு ரக்காய் தொழுகிறோம். ரெண்டு ரெண்டாக நான்கு ரக்காயத்து. லுஹாவுடைய தொழுகையை தொழுகிறதுனால கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும். இரணத்தில் அபிவிருத்தி, ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான் லுஹாவுடைய தொழுகையின் காரணமாக. எனவே நம்ம லுஹாவுடைய தொழுகையை பேணுதலாக தொழும் பொழுது முந்நூற்றி அறுபது மூட்டுகளுக்கும் சதக்கா செஞ்சோம்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய உடல் ஆரோக்கியமான நிலையில் இருக்கும். முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து காசை முந்நூற்றி அறுபது ரூபா எடுத்து சதக்கா செய்கிறோம் வசதி உள்ளவங்க, அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பாக்கியம். இப்படியே ஒவ்வொரு நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமான நிலையில் இருக்கும். அல்லாஹ் பெரும் நோய்களை விட்டு பாதுகாப்பான். எனவே இந்த நல் அமல்களை நாம் பேணுதலோடு இஹ்லாஸோடு செய்து வருவோமே ஆனால் எல்லாவித நலவுகளையும் பரக்காத்துகளையும் வாழ்க்கையில் பெறலாம். நல் அமல்களை பேணுதலாக லில்லாஹி அல்லாவிற்காக இஹ்லாஸோடு இஸ்திகாமத்தோடு செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன்.